இந்த அஞ்சலியை இப்போ கதற விட போற நேரம் வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் நம்ம ஜானகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறது நம்ம கார்த்திக்கு ஆரம்பத்துல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஆனா அதே சமயம் அதையே ஊதி ஊதி பெருசாக்கி எல்லாத்துக்குமே காரணம் கௌதமும் இலக்கியாவும் தான். அவங்க தான் வந்து போயினா உங்க அம்மா ஜானகியை கொல்ல பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்து போயினா சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா நம்ம இலக்கியா இருந்துட்டு இங்க பாருங்க கௌதம், இதுக்கு மேல இந்த அஞ்சலியை சும்மா விட்டா வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே எல்லா ஆதாரங்களையும் கலெக்ட் பண்றாங்க. இந்த அஞ்சலி சுத்தமா வந்து பார்த்தீங்கன்னா திருந்தவே இல்லை அப்படின்றதுல இருந்து இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா இவ டிராமா தான் போட்டிருந்தா அப்படின்றதையும் இங்க எல்லாத்தையுமே நீ தப்பு தப்பா புரிஞ்சுட்டு இருக்க கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு சில ஆதாரங்கள்லாம் காட்டினதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் நம்புறது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி இனிமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்றது மட்டும் இல்லாம நீ இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்பு அஞ்சலி, என்னைக்கா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீ எனக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு இப்போ பயங்கரமா கதறிட்டு இருக்கா. அதாவது அமைதியா இருந்திருந்தாலே அவளுக்கு தேவையான சொத்து வந்திருக்கும், அவளுக்கு தேவையான பணம் வந்திருக்கும், எல்லாமே வந்திருக்கும். ஆனா மொத்த சொத்தையும் ஆட்டையை போடணும்னு நினைச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவுல தான் இவ நிக்க போறா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம